என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை பெத்து வளர்த்து படிக்க வச்சு நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து பார்த்து செஞ்ச நம்ம பெத்தவங்க, நம்ம முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் இறந்த பிறகும் நம்ம மேலே இருக்கக்கூடிய பாசத்துல நம் வீடு தேடி பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு நம்மை காண வரும் ஒரு நாள் தான் ஆடி அமாவாசை. ஒரு வருஷத்துல எந்த வழிபாட்டை வேணும்னாலும் செய்யாம இருக்கலாம், ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் மறக்க கூடாது. அப்படி ஆடி அமாவாசை என்று நம் வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மா மகிழ்ச்சியடைய அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும், எப்படி எள்ளும் தண்ணீரும் இறைத்து திதி கொடுக்கணும், ஆடி அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இந்த 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை எப்பொழுது வருதுன்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க அமாவாசை விரதம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா யாருக்காக விரதம் இருக்கீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் அமைந்திருக்கும் நாள் தான் ஆடி அமாவாசை திதியா அனுஷ்டிக்கப்படுது. அன்றுதான் நமது முன்னோர்கள் பிதுர்லோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். இந்த 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை திதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 மணியோட முடிவடையுது. எப்பவுமே சூரிய உதயத்திற்கு பிறகு வரும் திதியை தான் கணக்கில் எடுத்துக்கணும். அதன்படி ஆகஸ்ட் 4ஆம் தேதி தான் ஆடி அமாவாசை. அன்று பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம் இருக்கதால முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் இருக்கவங்க பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது தான் சிறப்பானது. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது நல்லது. அமாவாசையில 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையா இருக்கும். உத்திராயண காலமான தை மாதத்தில் வருகிற அமாவாசை, புரட்டாசி மகாலய பட்சம் என்று சொல்லப்படும் புரட்டாசி அமாவாசை, தட்சிணாயன காலமான ஆடி மாதத்தில் வருகிற ஆடி அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையா சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலத்தில் நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மை பார்ப்பதற்காக இந்த உலகத்திற்கு வருகின்றனர். அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது போலவும் அவர்களை பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவும் ஆடி அமாவாசை என்று அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும் தாய் தந்தையர்களையும் யார் வழிபடுகிறார்களோ அவர்களின் பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் முன்னோர்களின் ஆசை கிடைக்கும். அமாவாசை நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் நம் பித்ருக்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும் என்பதற்காகவே அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாளாக கருதப்படுது. ஆடி அமாவாசையில் புண்ணிய தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை இந்துக்கள் புண்ணியமா பார்த்து வராங்க. ஆடி அமாவாசையில் நம் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருவார்கள். எனவே ஆடி அமாவாசையில் தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். அமாவாசை என்று அதிகாலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. காலையில் தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறந்தது. முன்னோர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு பிடித்த உணவுகளை படையலிட்டு நம்மால் முடிந்த அளவு தானம் தந்து வழிபடுவது மிகச்சிறந்த புண்ணியத்தை கொடுக்கும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்யக்கூடாது. விளக்கேற்றவோ கோலமிடுவதோ கூடாது.
ஒவ்வொரு அமாவாசையன்றும் விரதம் இருந்து தர்ப்பணமும் மற்றும் அவர்கள் இறந்த தினத்தன்று திதி கொடுப்பதும் வழக்கம். அவ்வாறு முன்னோர்கள் அவர்கள் சந்ததிகளை தேடி வரும்போது தங்களது குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்களை நினைக்கிறார்களா, உணவும் எள்ளும் நீரும் வழங்குவார்களா என்ற ஏக்கத்தோடு வருவார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளையோ பழ வகைகளையோ தானம் செய்தால் அவர்களின் தாகமும் பசியும் தீர்ந்து மகிழ்வுடன் திரும்பிச் செல்வார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்மோடு வாழ்ந்து மறைந்துவிட்ட நமது முன்னோர்களான பித்ருக்கள் அனைவருமே நாமும் நம்முடைய சந்ததிகளும் நலமுடன் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். எனவேதான் அவர்கள் உயிரோடு இருந்தபோது அவர்களை முறையாக பேணி காத்து அவர்களின் பசியை போக்க வேண்டும். அப்படி செய்யலைன்னா கூட அவர்கள் இறந்த பிறகாவது அவர்களின் பசியை போக்கி அவர்களின் ஆன்மாவை சாந்தப்படுத்த வேண்டும். இதுதான் பிதுர்கடன் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பித்ருக்களை நாம் அவமதித்தால் அல்லது அவர்களை உதாசீனம் செய்தால் அவர்கள் நம்மை சபித்து விடுவார்கள் என்பதும், அதனால் நாம் குடும்ப வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும் என்பது இந்துக்களின் ஐதீகமாக கூறப்படுது. அமாவாசை திதியன்று நாம் முறையாக பித்ருக்களை வழிபட்டு அவர்களின் பசியை போக்க வேண்டும். இல்லாவிட்டால் நமது பித்ருக்கள் மிகுந்த வருத்தத்துடன் பிதுர்லோகம் சென்று விடுவார்கள். இதனால் நமக்கு தோஷங்கள் ஏற்பட்டு நல்ல காரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் ஏற்படும். நாம் முறையாக பித்ரு கடன் செய்து அவர்களின் பசியை போக்கி அவர்களை சாந்தப்படுத்துவதன் மூலம் நம்முடைய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். அமாவாசை நாளில் நவ கிரகங்களும் வலுவடைகின்றன. நம்முடைய உடம்பும் மனமும் உற்சாகமடைய மந்திர ஜபம் செய்யலாம். உணவு தானம் செய்ய முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். சந்ததிகள் விருத்தியடையும். ஜாதக தோஷம் இருந்தாலும் நீங்கும். ஏழைகளுக்கு உணவு தானம் கொடுக்க நல்ல பலன்கள் கிடைக்கும். சிரமப்படுபவர்களுக்கு உதவிகள் செய்யலாம். எந்த கெடுதலும் நடைபெறாது. காகத்திற்கு உணவு வழங்கலாம். அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது.
முன்னோர்களை நினைத்து ஆடி அமாவாசை நன்னாளில் 6 பேருக்காவது அன்னதானம் வழங்குங்கள். இதில் முன்னோர்கள் குளிர்ந்து போவார்கள். அவர்களின் ஆத்மா உங்களையும் உங்கள் வம்சத்தையும் வாழச் செய்யும்.
பித்ரு சாப நிவர்த்தி. அமாவாசை தினத்தில் ஆடை தானம் செய்வதால் வாழ்வில் வேண்டிய அனைத்து நலன்களும் கிடைக்கும். புதிய ஆடைகளை தானம் செய்வதால் ஆயுள் விருத்தியும், குழந்தைகள் சிறு வயதில் இறந்து விடுவதும் தடுக்கப்படும். கண்டாதி தோஷம் விலகும். உங்கள் பணியில் வரும் தடைகள் அனைத்தும் நீங்கும். பசுதானம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பித்ரு சாப தோஷங்கள் விலகும். எந்த ஒரு சுப திதியிலும் பசுவை தானம் செய்வதால் பித்ருக்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நோய் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் அமாவாசை நாளில் வெண்கல கிண்ணத்தில் சுத்தமான நெய்தானம் செய்யலாம். அப்படி செய்யறதால சகலவித நோய்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பின்னர் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது சிறப்பு. அமாவாசை நாளில் உணவின்றி தவிப்பவர்கள், ஏழைகள், பசியோடு இருப்பவர்களை தேடிச் சென்று தானம் கொடுங்கள். நம்முடைய வழிபாடும் தானமும் உள்ளன்போடு இருந்தால் முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டமும் துக்கமும் பறந்து போகும், ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த அன்னதானத்தை அமாவாசை தினத்துல மட்டும்தான் கொடுக்கணுமா? அப்படி என்ன இந்த அமாவாசை தினம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு நீங்க கேட்கலாம். அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் இணைவதால் பூமியில் ஒரு விதமான காந்த சக்தி ஏற்படுது. இதனால விபத்துகள் அதிகரிப்பதாக ரஷ்ய விஞ்ஞானிகளே தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த நாளில் அனாவசியமாக வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளில் முன்னோர்களாகிய பிதுர் தேவதைகள் மிகுந்த பசியுடன் இருப்பாங்களா. அவரவர் சொந்த வீட்டிற்கு சென்று நமக்கு பிதுர் காரியங்களை செய்யறாங்களா, பசியாற்றுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்களா. அப்படி எதுவுமே செய்யாத பட்சத்தில் அந்த ஆத்மாக்கள் மரம் செடி கொடிகளில் அமர்ந்து அவற்றின் சாரத்தை உட்கொள்ளுமா. இதனால் தான் அமாவாசை தினமன்று மரம் செடி கொடியில இருந்து எதையுமே பறிக்க கூடாது, எதையுமே தொடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருப்பாங்க. பொதுவாகவே ஆத்மாக்கள் சந்திரனுடைய ஒளிக்கற்றை உண்டு வாழ்பவையாக இருக்கும். அமாவாசையில் சந்திரனுடைய ஒளிக்கற்றை இல்லாத காரணத்தால் அதிக பசியுடன் அலைந்து கொண்டிருக்குமா. இந்த ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்க முடியாத காரணத்தால ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் ஜீவராசிகளுக்கு அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வதும் கூட நமக்கு சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியதா இருக்கும். இது 7 பிறவிக்கும் தொடரும் அப்படின்னு நம்பப்படுது. நமக்கு அன்னத்தை அளிப்பவள் அன்னபூரணி. பித்ருக்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணங்களையும் யாகத்தில் போடப்படும் பொருட்களையும் உரிய ஆத்மாக்களிடம் சேர்ப்பது ஸ்வதாதேவியின் வேலையா இருக்குது. தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த 4 அமாவாசைகள் ஒரு வருடத்தில் மிக முக்கியமானவையா இருக்கு. தை அமாவாசையில் பிதுர்க்கடன்கள் செய்ய முடியாவிட்டால் புரட்டாசி மாதம் அமாவாசையில் செய்தும் ஆடி அமாவாசையில் செய்தும் புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம்.
ஒவ்வொரு அமாவாசையிலுமே ஏழை குழந்தைகள், ஆதரவற்றோர், பசியால் வாடுபவர்கள், வீடு வாசல் இல்லாதவர்கள் ஆகியோருக்கு வயிறார அன்னதானம் செய்யலாம். மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் காகம், பசு, பூனை, நாய் ஆகிய ஜீவராசிகளுக்கு அன்னத்தை கொடுத்து நாம் செய்த பாவங்களை போக்கிக் கொள்ளலாம். இன்றைய நாளில் எதுவுமே செய்ய முடியாதவர்கள் 9 வாழைப்பழங்களை பசுக்களுக்கு தானம் செய்யலாம். அமாவாசையில் அசைவ உணவுகளை தவிர்த்து பசியால் வாடும் ஆத்மாக்களுக்கும் பசியால் வாடும் உயிருள்ள ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுப்பது என்பது தவறாமல் ஒவ்வொரு மனிதரும் செய்ய வேண்டிய புண்ணிய காரியம்.
நம்ம வாழ்க்கையில வர இன்ப துன்பங்கள் எல்லாமே நம்முடைய முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப தான் கிடைக்கும். அதுல பிதுர்காரியமும் ஒன்று. அதனை நாம் சிரமமாக பார்க்காமல் பக்தி ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும். அது தவறின் பிதுர்களின் கோபத்திற்கு ஆளாவோம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்திலும் கூறப்பட்டிருக்கு. இந்த 15 திதி நாட்களில் நம் மூதாதையர் இவ்வுலகை நீத்த நாளில் அவர்களுக்காக தர்ப்பணம் என்ற நீத்தார் கடனை நிறைவேற்றி மானசீகமாக அவர்களை உங்கள் இல்லத்திற்கு வரவழைத்து சாதமிட்டு அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவரை பராமரித்த பாவனையில் நடந்து கொள்வது இந்த சம்பிரதாயத்தின் நோக்கமா பார்க்கப்படுது. நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும் அப்படின்னு புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அவர்கள் மனம் குளிர அன்னதானம், வஸ்திரதானம், பழ வகைகள் தானம் போன்றவற்றை செய்தால் நன்மை பயக்கும். அப்படி இல்லைன்னா சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். அதற்கு பிறகு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் விடலாம். முன்னோர்களையும் உற்றார் உறவினர்கள், தெரிந்தவர்கள் என அனைத்து காருண்ய பித்ருக்களையும் நினைத்து வழிபாடு செய்யுங்கள். இயன்ற அளவு தானங்கள் செய்து முன்னோரது ஆசியை பெறுங்கள். அறைக்குள் விளக்காக இருக்கும் முன்னோர்களை திருப்திப்படுத்த வழிபட வேண்டிய நாள் அமாவாசை. வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட நீங்கள் முன்னோர்களை வழிபட வேண்டிய நாள் இந்த மகாலய அமாவாசை. திதி கொடுத்தால் விதி மாறும் என்பது முன்னோர் வாக்கு. தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றுவது இந்த முன்னோர் வழிபாடுதான். அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய உகந்த புண்ணிய ஸ்தலங்கள் கங்கை நதிக்கரை, ராமேஸ்வரம், பம்பை நதிக்கரை மற்றும் பல இடங்கள். முடியாதவர்கள் உள்ளூரில் உள்ள இடங்களிலும் மூத்தோர் கடமைகளை முடிக்கலாம். அவரவர் வசதிக்கேற்ப ஏழைகளுக்கு முடிந்த உதவியை செய்வது மிகவும் நல்லதாகும். மற்றவை உங்க வீட்டு வழக்கப்படி நீங்க செஞ்சுக்கலாம்.
அமாவாசை நாளில் வசுருத்ர ஆதித்யர்கள் எனப்படும் 3 தலைமுறை பித்ருக்களின் பெயரை சொல்லி வார்க்கும் எள்ளும் தண்ணீரும் நம் சந்ததிக்கு புண்ணியத்தை தேடித்தரும். அமாவாசையன்று சர்வ கோடி லோகங்களிலுள்ள மகரிஷிகள் உட்பட அனைத்து தேவதைகளும் ஜீவன்களும் பூலோகத்திற்கு வந்து தனது வாரிசுகளின் வீட்டு வாசலிலும் புண்ணிய நதிக்கரைகளிலும் கடலோரங்களிலும் தங்குவார்கள். வீட்டு வாசலில் வந்து நிற்கும் பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் மிகுதியாக இருக்கும். அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணமாக தர வேண்டும். வலது கை ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக தர்ப்பணங்கள் அளிக்கப்படுகின்றன.
இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பிச் சென்று எத்தனையோ கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். அமாவாசையன்று கீழிருந்து மேல் செல்வதே பித்ருலோக அந்தர ஆகர்ஷண சக்தியின் தெய்வீக தன்மையாகும். பித்ரு தோஷத்தை பித்ருக்கள் கோபம், பித்ருக்கள் சாபம் என இரண்டாக வகைப்படுத்தலாம். பித்ருக்கள் கோபம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். பித்ரு கோபம் என்பது பித்ருக்களுக்கு தனது சந்ததியினர் மேல் உருவாகும் மன வருத்தம். முன்னோர்கள் உயிருடன் வாழும் காலத்தில் அவர்களை சரியாக கவனிக்காமல் நிராதரவாக விட்டது, உடைமைகளை கைப்பற்றியது போன்ற மனம் வருந்தும் செயல்களை செய்த குற்றம் அல்லது மறைந்த பிறகு அவர்களுடைய ஆத்ம சாந்திக்கான வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்காமல் போவதால் ஏற்படும் மன வருத்தம் போன்றவை தோஷமாகி ஜாதகத்தில் பிரதிபலிக்கும். எந்த தோஷமும் ஜாதகரை விட ஜாதகரின் வாரிசுகளையே அதிகம் பாதிக்கும். ஜாதகர் ஜாதகரின் முன்னோர்கள் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின் விளைவுகளை அனுபவிக்க ஒரு குறிப்பிட்ட இடங்களில் ராகு கேது நிற்கும் போது ஒரு ஜனனம் நிகழ்கிறது. ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு 1, 5, 7, 9 முதலான இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் பிதுர்தோஷம் இருப்பதை உறுதி செய்யும் கிரக அமைப்பாகும். அப்படிப்பட்ட பித்ருக்களின் கோபத்தை எளிய அமாவாசை வழிபாடு எல் தர்ப்பணத்தின் மூலம் சரி செய்ய முடியும். அடுத்த இரண்டாவதா பித்ருக்களின் சாபம். பித்ரு சாபம் என்பது மறைந்த முன்னோர்கள் தன் தலைமுறையினருக்கு இடும் சாபம். இந்த சாபம் தலைமுறை தலைமுறையாக தொடரும். பித்ரு சாபம் ஏற்பட காரணம் முன்னோர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கும் ஒரு செயலை செய்வதாக சத்தியம் செய்துவிட்டு செய்யாமல் இருப்பது போன்ற காரணத்தினால் ஏற்படுவது. உதாரணமாக, ஒரு சொத்து பிரிக்கும் போது அண்ணன் உயிருடன் இல்லாத காரணத்தால் தம்பி அண்ணனின் பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுக்காமல் தானே பயன்படுத்துவது அல்லது தனது குழந்தைகளின் நலனுக்காக பயன்படுத்துவது போன்ற நம்பிக்கை துரோகம் மிகுந்த செயல்களால் ஏற்படும் சாபமாகும். ஒருவரை சொத்துக்காக பணத்திற்காக கொலை செய்வது அல்லது மனவேதனை அடைந்து இறக்கச் செய்வது போன்ற காரணங்களால் பித்ரு சாபம் ஏற்படும். இந்த பித்ருக்களின் சாபம் தலைமுறை தலைமுறையாக தொடரும். இதை மிகச் சுருக்கமாக சொன்னால், தர்ம கர்மாதிபதி யோகத்தை தவறாக பயன்படுத்தியவர்கள், அதாவது வாழ்ந்து கெட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த முன்னோர் சாபம் நிச்சயமாக இருக்கும். அதிகமான புண்ணிய பலத்தால் பித்ருதோஷத்தை ஒருவர் தன் வாழ்நாளில் அனுபவிக்காமல் போனால் அந்த பித்ருதோஷத்தை அவரது வம்சத்தினர் அனுபவிக்க நேரிடும். ஒருவர் தன் தலைமுறையினருக்கு எந்த ஒரு சொத்தும் பணமும் சேர்த்து வைக்காவிட்டாலும் பித்ரு கர்மாக்கள் செய்யாததால் ஏற்படும் பித்ரு தோஷத்தை சொத்தாக வைத்துவிட்டு செல்லக்கூடாது. மேலும் சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்மாக்களை ஒரு குடும்பத்து வாரிசுகள் ஒன்றாக செய்ய வேண்டுமா அல்லது தனித்தனியாக செய்ய வேண்டுமா என்ற குழப்பம் பலரிடம் உள்ளது. முடிந்தவரை கூட்டாக செய்ய வேண்டும். இயலாத நிலையில் தனித்தனியாக செய்ய வேண்டும். சகோதரர் தான் தர்ப்பணம் செய்து விட்டாரே, நாம் ஏன் தர்ப்பணம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று தவறாக எண்ணி செய்ய வேண்டிய சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவற்றை செய்யாமல் இருந்தால் நஷ்டம் அவருக்குத்தானே தவிர பித்ருக்களுக்கு இல்லை. பித்ருக்கள் பூஜையை முறையாக செய்யாத குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். முன்னோர்களுக்கு அமாவாசை என்று ஸ்ரார்த்தம், தர்ப்பணம் போன்றவற்றை செய்பவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், கடன் நிவர்த்தி, வம்ச விருத்தி, பித்ரு கோப சாப நிவர்த்தி முதலான பலன்கள் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் துர்மரணம் மூலமாக இறப்பு நிகழ்வதும் பித்ருக்கள் சாபமே காரணம். இதுபோல் துர்மரணம் பித்ருக்களின் சாபத்திற்கு பிரசன்னத்தின் மூலம் எத்தகைய சாபம் என்பதை தெரிந்து அதற்குரிய வகையிலான ஹோமங்கள், திலஹோமம் செய்வது மற்றும் பிண்ட ஸ்ரார்த்தம் செய்வதால் பித்ரு சாபத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்க ஒரு முறை சென்று பரிகாரம் செய்தால் மட்டும் நீங்காது. தொடர்ச்சியாக அமாவாசை, இறந்த திதி, மகாலயம் மற்றும் பித்ரு தினமான மக நட்சத்திரம் போன்ற தினங்களில் தர்ப்பணம், சிரார்த்தம் ஆகியவற்றை செய்தால்தான் பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கும். ஆக பித்ரு கோபம் சாபத்தை பித்ருக்கள் பூஜை, திலதர்ப்பணம், திலஹோமம், அமாவாசை வழிபாட்டின் மூலமாகவே சரி செய்ய முடியும்.
வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
உங்களிடமிருந்து விடைபெறுவது viral Starry admin Swathi. நன்றி, வணக்கம்.